Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தழல் முப்பத்தி மூன்று. கோமகன் தெளிவாக தன் செய்தியாளர் சந்திப்பில் இங்கு பள்ளி சிறுவர்களை குறிவைத்து நடக்கும் பல விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தார். அதற்கு ஆதாரமாக ஒரே நாளில் ஒரே நேரத்தில் பல்வேறு பள்ளி வாயிலில் எடுக்கப்பட்ட காணொலி காட்சிகளும் புகைப்படங்களும் செய்தியாளர்கள் முன் காட்சிப்படுத்தப்பட, முன்பே இதை பற்றி ஓரளவு அறிந்திருந்தவர்களும் அதை கண்டு திகைத்தனர். ஸ்ரீபதி மறைமுகமாக சொன்ன பல விஷயங்களை நிமலன் ஆதாரத்தோடு கொண்டு வந்து சேர்த்திருக்க, மதுவுக்கு எதிரா இங்க எத்தனையோ போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் நம்மால அதை தடுக்கவோ தடை செய்யவோ முடியல. பள்ளி இருக்கும் பகுதிகளில் மது கடைகளே இருக்கக்கூடாதுன்னு நாம இங்கு பல காலமாக போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். ஆனால் இன்று பள்ளிகளுக்கு உள்ளேயே வேறு வகையான போதைகள் இவ்வளவு எளிதாக புழக்கத்தில் இருப்பதைக் கண்டு பயமா இருக்கு. அடுத்து வர நம் தலைமுறையை நினைச்சா மனம் பதைக்குது. இதற்கு யார் காரணம் என்னவென எல்லாம் பேச எனக்கு விருப்பம் இல்லை. நமக்கு தேவை போதை இல்லாத ஒரு மாநிலம், அது நம் மாநிலம், அவ்வளவுதான் என கோமகன் பல விஷயங்களை இதனோடு இணைத்து பேசிக்கொண்டே செல்ல அத்தனையும் அன்றைய முக்கிய செய்தியாகிக் கொண்டிருந்தது. இது முரளிதரனின் கட்சியில் பெரும் பதட்டத்தை உண்டாக்கி கொண்டு இருந்தது. முன்பே நிமலனின் மூலம் முரளிதரன் செய்து கொண்டிருக்கும் பல வேலைகள் வெளிச்சத்துக்கு வந்து அவரின் முகத்திரை கிழிக்கப்பட்டிருந்ததில் உண்டான சலசலப்பு இப்போது மேலும் பெரிதாகி இருந்தது. சில நாட்களாகவே அங்கு அவருக்கு பல பக்கங்களில் இருந்தும் அழுத்தம் வந்து கொண்டிருக்க, இப்போது இப்படி ஒவ்வொன்றாக வெளிவருவது முரளிதரனுக்கு பெரும் பிரச்சனையாகி கொண்டிருந்தது. அதோடு இப்போது அடுத்ததாக இதுவும் சேர்ந்து கொண்டதில் இத்தனை நாள் மறைமுகமாக எதிர்த்தவர்கள் எல்லாம் கூட நேரே நின்று கேள்வி கேட்க துவங்கியிருந்தனர். கார்வேந்தனின் உடல்நிலை கவலைக்கிடமானதில் இருந்தே அங்கு பல உள்கட்சி பூசல்கள் மறைமுகமாக உண்டாக துவங்கி இருந்தது. கார்வேந்தனுக்கு அடுத்து கட்சியின் தலைமையில் அமரப்போவது யார் என ஆங்காங்கே மூத்த கட்சி உறுப்பினர்கள் ஒன்று கூடி விவாதிக்க தொடங்கியிருந்தனர். அவர்களுக்கு எல்லாம் முரளிதரனின் வசம் கட்சி சென்றதில் பெரும் ஆட்சேபம் இருந்தது. இத்தனை வருடங்களாக கட்சிக்காக கடினமாக உழைத்து எத்தனையோ போராட்டங்களில் பங்கேற்று சிரமமான காலங்களில் எல்லாம் உடன் நின்று கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் கட்சியில் முன்னேறி வந்திருக்க, கார்வேந்தனின் மகளை திருமணம் செய்து கொண்ட ஒரே காரணத்தை முன்வைத்து குறுக்கு வழியில் முரளிதரன் ஆட்சியை கைப்பற்றி இருந்தது அங்கு பலருக்கு பிடிக்கவில்லை. ஆனால் கார்வேந்தனின் அப்போதைய உடல்நிலையை மனதில் வைத்தே பலர் இந்த சந்தர்ப்பத்தில் எந்த பிரச்சனையும் வேண்டாம் என தங்கள் மறுப்பை மனதிற்குள்ளேயே வைத்துக்கொண்டு அவர் உடல் நலம் தேறி வரும் நாளுக்காக காத்திருந்தனர். ஆனால் இனி அவர் உடல்நிலை தேறி வரப்போவதே இல்லை என சமீபத்தில் அவர்களுக்கு திட்டவட்டமாக தெரிய வந்திருந்தது. இதில் கார்வேந்தனின் இன்றைய உடல்நிலைக்கு முழுக்க முழுக்க முரளிதரனே காரணம் என்பது அவர்கள் அறியாத ஒன்று. முரளிதரனே கொஞ்சம் கொஞ்சமாக கார்வேந்தனின் உணவில் ஸ்லோ பாய்சனை கலந்து கொடுத்து அவரை இந்த நிலைக்கு ஆளாக்கியிருந்தார். அதோடு அவர் உடல்நிலையை முன்னிறுத்தி கார்வேந்தனின் ஒரே மகளும் முரளிதரனின் மனைவியுமான சுமித்ராவை முதலமைச்சர் இருக்கையில் அமர வைத்தும் இருந்தார் முரளிதரன். பெரும் அரசியல் பின்னணி உள்ள குடும்பத்தில் பிறந்து வளர்ந்திருந்தாலும் சுமித்ராவுக்கு அரசியலில் அரிச்சுவடி கூட தெரியாது. அமைதியான குணமும் பயந்த சுபாவமும் உள்ள தன் மகளை அரசியலுக்கு கொண்டு வர வேண்டும் என கார்வேந்தனும் நினைத்திருக்கவில்லை. தன் நெடுநாள் நண்பனின் மகனான சிவச்சந்திரனை தன் ஒரே மகளுக்கு மணம் முடித்து அவரையே தன் அரசியல் வாரிசாக்க வேண்டும் என்பதே கார்வேந்தனின் எண்ணமாக இருந்தது. தந்தையின் சொல்லுக்கு தலையசைத்தே பழக்கப்பட்ட சுமித்ராவும் இதற்கு உடன்பட அவர்களின் திருமணம் கோலாகலமாக நடந்து முடிந்திருந்தது. ஆனால் திருமணமான மூன்றே மாதத்தில் ஓர் விபத்தில் சிவச்சந்திரன் இறந்துவிட தன் ஒரே மகளின் வாழ்க்கையை பற்றிய கவலையே கார்வேந்தனை பெரிதளவில் பாதித்து இருந்தது. இந்த நிலையில்தான் மகளின் மனநிலையில் ஒரு மாற்றம் கொண்டு வர எண்ணி தன் ஃபார்ம் ஹவுஸில் சில ஏற்பாடுகளை செய்ய துவங்கினார் கார்வேந்தன். அங்கு மனதை அமைதிப்படுத்தும் வகையிலும் திசை திருப்பும் வகையிலும் பல வண்ண பூக்களை வளர்க்கவும் பறவைகள், முயல்கள், மான்கள் என பராமரிக்கவும் தேவையான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது. அந்த வேலையை செய்ய வந்தவர்தான் முரளிதரன். கார்வேந்தனின் வேலையை கான்ட்ராக்ட் எடுத்து செய்து கொண்டிருந்த ஒரு கம்பெனியின் மேனேஜராக அந்த வீட்டிற்குள் நுழைந்தவர் கொஞ்சம் கொஞ்சமாக சுமித்ராவின் விருப்பத்தை கேட்டறிய வேண்டும், அவருக்கு பிடித்தது போல் ஒவ்வொரு இடத்தையும் மாற்றி கொடுக்க வேண்டும் என்ற பெயரில் அடிக்கடி சுமித்ராவை சந்தித்து பேச துவங்கி அது ஒரு கட்டத்தில் காதலாக மாறி திருமணத்தில் வந்து நின்றது.
இது கார்வேந்தனுக்குமே பெரும் ஆச்சரியத்தை கொடுத்தது. தன் மகளுக்கு மற்றொரு வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவரின் எண்ணமாகவும் இருந்தது. ஆனால் இவ்வளவு சீக்கிரம் சுமித்ரா தன் மனதை மாற்றிக்கொண்டு இன்னொரு வாழ்க்கைக்கு தயாரானது அவரையே சிந்திக்க வைத்தது. ஏனெனில் சுமித்ரா அத்தனை சீக்கிரம் யாரோடும் பழகும் ரகம் இல்லை. ஆனால் அவரே கார்வேந்தனை விரும்புவதாக வந்து சொல்லவும் மகளின் நல் வாழ்க்கையை எண்ணி வேறு எதையும் யோசித்து குழப்பிக் கொள்ளாமல் அவர்களின் விருப்பப்படியே இந்த திருமணத்தை நடத்தி வைக்க சம்மதித்தார் கார்வேந்தன். அதோடு முரளிதரனை பற்றி விசாரித்த வரையில் படித்திருக்கிறார், நல்ல வேலையில் கை நிறைய சம்பளத்தோடு இருக்கிறார் என்பதை தவிர வேறு எதுவும் தெரிய வரவில்லை. ஏனெனில் அவருக்கு குடும்பமோ உறவினர்களோ எவரும் இல்லை. சிறு வயதிலேயே பெற்றவர்களை இழந்து தாய் மாமாவிடம் வளர்ந்திருந்தவருக்கு அந்த மாமாவும் சமீபத்தில்தான் தவறி போயிருந்தார். அதே நேரம் முரளிதரனை பற்றி பெரிதாக தவறான தகவல்களோ செய்திகளோ கூட தெரிய வராததில் பணம், அந்தஸ்து என்றெல்லாம் யோசித்து குழம்பாமல் சுமித்ராவுக்கு முரளிதரனை திருமணம் செய்து வைத்திருந்தார் கார்வேந்தன். ஆனால் கொடிய நச்சுத்தன்மையுள்ள ஒரு நாகப்பாம்பை தெரிந்தே வீட்டிற்குள் அனுமதித்து இருக்கிறோம் என்பது அப்போது அவருக்கு தெரியாது. ஆரம்பத்தில் காதல் கணவனாக, பொறுப்புள்ள குடும்ப தலைவனாக, மாமனாரின் பேச்சுக்கு கட்டுப்பட்ட மருமனாக மட்டுமே தன்னை வெளிப்படுத்தி கொண்ட முரளிதரன் கொஞ்சம் கொஞ்சமாக அனைவரின் நம்பிக்கையையும் சம்பாதித்த பிறகு தன் ஒவ்வொரு முகத்தையும் வெளிப்படுத்த துவங்கிய நொடி அனைத்துமே கைமீறி போயிருந்தது. மகளின் நல்வாழ்க்கைக்காக என்று யோசித்த கார்வேந்தனின் ஒவ்வொன்றையும் சகித்து கொள்ளவே துவங்க பின் அது பேரனுக்காக என்று மாறிப்போனது. கட்சி, ஆட்சி, அதன் மூலம் வரும் அதிகாரம், அதை வைத்து தமிழகத்தை ஆள வேண்டும், தன் அதிகாரத்தின் கீழ்தான் அனைவரும் என்ற அகங்காரம் என்று மொத்த உருவமாக மாறி போயிருந்தார் முரளிதரன். ஒரு கட்டத்தில் கார்வேந்தனாலேயே தன் கட்டுக்குள் முரளிதரனை வைக்கவே முடியாமல் போனது. மகளிடமும் இதை பற்றி மனம் திறந்து அவரால் பேசவும் முடியவில்லை. அந்த அளவுக்கு சுமித்ரா தன் கணவனின் மேல் உயிரையே வைத்திருந்தார். அவர் என்ன சொன்னாலும் எதுவானாலும் சரியாக இருக்கும் என்ற அளவுக்கு தன் கணவனை நம்பினார் சுமித்ரா. தன் குடும்பத்திற்குள் இருக்கும் இந்த சிக்கலை எப்படி சரி செய்வது என புரியாமல் தனக்குள்ளேயே குழம்பிக் கொண்டிருந்தார் கார்வேந்தன். இதை பற்றி அவரால் வெளியில் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளவோ மற்றவர் உதவியை கேட்கவோ கூட முடியவில்லை. ஒரு கட்சியின் தலைவரே இப்படி ஒருவனை நம்பி ஏமாந்திருப்பதும் அவனை வீட்டுக்குள் அனுமதித்திருப்பதும் தெரிய வந்தால் எங்கே தன் கட்சியில் இருப்பவர்களே தன்னை மதிக்காமல் போய்விடுவார்களோ என்ற பயமே அவரை எதையும் வெளிப்படையாக செய்ய விடாமல் மறைமுகமாக செயல்பட வைத்தது. ஆனால் அதையே தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட முரளிதரன் கார்வேந்தனை தன் கண் முன்னே உயிர் மட்டும் இருக்கும் பொம்மையாக்கி சுமித்ராவை ஆட்சியில் அமர வைத்து அவரை தன் கை பாவையாக்கி ஆட்டுவித்துக் கொண்டிருந்தார்.
உண்மையை சொல்ல வேண்டுமானால் சுமித்ராவை அந்த பதவியில் அமர வைக்கவும் முரளிதரனுக்கு துளியும் விருப்பமில்லை. தன்னை மீறி சுமித்ரா எதையும் செய்துவிட முடியாது என்று அவருக்கு தெரிந்திருந்தாலும் முடிவெடுப்பதுதானே என்றாலும் இறுதி கட்டமான கையெழுத்துக்காக ஒரு பெண்ணை அவள் தன் மனைவியாகவே இருந்தாலும் அவளை எதிர்பார்த்து நிற்பது முரளிதரனை பொறுத்தவரை அவமானமாக இருந்தது. ஆனால் கார்வேந்தனின் உடல்நிலை சரியில்லாத போது உடனே முரளிதரன் ஆட்சியில் அமர முயன்றால் நிச்சயம் உட்கட்சி பூசல் பெரிதாக வெடிக்கும். ஒருவரும் தனக்கு சாதகமாக நிற்கவோ பேசவோ மாட்டார்கள் என்று யோசித்தே அவர்கள் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்காத வகையில் சுமித்ராவை பதவியில் அமர வைத்திருந்தார் முரளிதரன். ஆனால் அடுத்த தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியில் தானே அமர வேண்டும் என்ற எண்ணமும் அதற்கான திட்டமும் முரளிதரனிடம் திடமாக இருந்தது. அதற்கான ஒவ்வொன்றையும் அன்றில் இருந்தே செயல்படுத்தி கொண்டுதான் இருந்தார் முரளிதரன். இப்போது அடுத்த ஆறு மாதத்தில் தேர்தல் வர இருக்கும் இந்த நிலையில் இப்படி ஒரு பிரச்சனையை கோமகனும் நிமலனும் அடுத்தடுத்து கிளப்பியதில் தேவையில்லாத தலைவலி உருவாக ஒரு வாராக கட்சியில் இருந்து விலகுவதாகவும் எதிர்கட்சியில் சிலர் சேர்வதாகவும் சிலர் தனி கட்சியை துவங்குவதாகவும் காற்று வாக்கில் முரளிதரனுக்கு செய்திகள் வந்து கொண்டே இருந்தது. இதில் வெறியானவர் தன் கண்முன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருந்த செய்தியையே விழிகள் சிவக்க ஒரு வெறியோடு பார்த்தபடி தன் முன் இருந்த மதுவை உள்ளே தள்ளி கொண்டிருந்தார் முரளிதரன். கிட்டத்தட்ட நான்கு மணி நேரமாக இதே செய்திகள்தான் திரும்ப திரும்ப அந்த தொலைக்காட்சியில் ஓடிக்கொண்டிருந்தது. நான்கு மணி நேரமாக அமர்ந்த இடத்தில் இருந்து துளியும் நகராமல் தன் முன் இருந்த மது கோப்பைகளை காலி செய்து கொண்டிருந்தார் முரளிதரன். இதற்கு பிள்ளையார் சுழி போட்ட நிமலனின் மேல் அவருக்கு ஆத்திரம் தலைக்கேறிய அதே அளவு போதையும் தலைக்கேறி இருக்க அதன் தாக்கத்தில் உடனே நிமலனின் மேல் உண்டான வெறியோடு அவனுக்கு அழைத்து விட்டிருந்தார் முரளிதரன். வீட்டை நோக்கி காரில் சென்று கொண்டிருந்தவன் புதிய எண்ணில் இருந்து அழைப்பு வரவும் நெற்றியை சுருக்கி அதை பார்த்தவாறே அழைப்பை ஏற்று இருந்தான் நிமலன். என்ன நிமலா, ரொம்ப குஷியா இருக்க போலே என்ற குளறலோடு ஒலித்த குரல் முதலில் யார் என புரியாமல் விழிகளை சுருக்கியவனுக்கு சில நொடிகளிலேயே பேசுவது முரளிதரன் என புரிந்து போனது. ம், குஷிதான் என்றான் சிறு கேலி இழையோடும் குரலில் நிமலன். தினம் ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கியே, குஷியாதான் இருக்கும் என்றார் கோபக்குரலில் முரளிதரன். யாராவது ஒருத்தர் வேலையை பார்த்துதானே ஆகணும் என்று நிமலனும் விட்டு கொடுக்காமல் பேசவும், நீ இன்னும் விளையாட்டு பையனாவே இருக்க நிமலா, அதனாலதான் எல்லாமே உனக்கு விளையாட்டா தெரியுது என்றார் முரளிதரன். என்ன பார்த்தா டவுசர் போட்டுட்டு கைய சூப்பிட்டு இருக்க குட்டி பையன் போலவா இருக்கு என்றான் கிண்டலாக நிமலன். நீ சின்னவனா பெரியவனாங்கிறது உருவத்துல இல்ல நிமலா, அரசியலை பொறுத்த வரைக்கும் நீ சின்ன பப்பாடா.
நான் அதுல பழம் தின்னு கொட்டைய போட்டவன் என்றார் முரளிதரன். அடடே, இது புதுசா இருக்கே, மத்தவங்க எல்லாம் கொட்டையோடவா சாப்பிடுறாங்க? இதுக்கெல்லாம் ஃபோன் போட்டு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வேற வேலை எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா நான் ரொம்ப பிஸி, ஃபோனை வைக்கட்டுமா என்றான் நிமலன். ம், நக்கலு. இருக்கட்டும் இருக்கட்டும், சின்ன பையன்னு மறுபடியும் மறுபடியும் நிரூபிக்கிற நீ யார்கிட்ட பேசுற, யாரை பகச்சுக்கிறேன்னு தெரியாம நீ விளையாடிட்டு இருக்க நிமலா. நீ நினைக்கிறது போல அரசியல் அவ்வளவு சுலபமானது இல்ல. அது கரடு முரடான பாதை. கொஞ்சம் கால் இடறினாலும் மொத்தமா புதைக்குழிக்குள்ள போக வேண்டி வரும், பாத்துக்கோ என்றார் மிரட்டல் குரலில் முரளிதரன். ஐயோ பயந்துட்டேன். அட போங்க முரளிதரன், எனக்கு சாகசம் செய்யறது ரொம்ப பிடிக்கும். எவ்வளவு ஆபத்தா இருந்தாலும் இறங்கி பார்த்துடலாம்னு நினைக்கிற ஆள்னா என்றான் சரிக்கு சமமாக நிமலன். இளம் கன்று பயம் அறியாததுன்னு சொல்றது ரொம்ப சரியாதான் இருக்கு. நான் கொடுக்கும் எச்சரிக்கை உனக்கு புரியல. என்ன ரொம்ப ஈஸியா நினைச்சிட்ட நிமலா. சொல்லும் போதே புரிஞ்சு விலகி போனா உனக்கு தான் நல்லது. இல்லை நான் திமிராதான் இருப்பேன், திரும்ப உன் வழியில தான் வருவேன்னு சொன்னா நஷ்டம் எனக்கு இல்ல, உனக்கு தான். உங்க அப்பனை போல நீயும் தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைக்க பார்த்தா அவனை போலவே நீயும் சீக்கிரம் பரலோகம் போக வேண்டி வரும், பாத்துக்க என்றார் மிரட்டல் குரலில் முரளிதரன். என்ன பயம் காட்டுறீங்களா என்று நிமலன் கேட்கவும், உனக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு, புதுசா கல்யாணம் வேற நடந்திருக்கு, ஒரு முறை உன் குடும்பத்துல ஜோடியா மேல போனது போதாதா? அப்படின்னா உன் விருப்பம் போல செய் என்று விட்டு அடுத்து நிமலன் சொல்ல வரும் எதையும் கேட்க விரும்பாதது போல் அழைப்பை துண்டித்து இருந்தார் முரளிதரன். சிறு கோபத்தோடு தன் காதில் இருந்த அலைபேசியை எடுத்து அதை முறைத்து பார்த்தவனுக்கு அப்போதே முரளிதரனின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. அதில் சிறு திகைப்பும் யோசனையுமாக மீண்டும் மீண்டும் அந்த வார்த்தைகளையே மனதிற்குள் ஓட்டி பார்த்தவன் பெரும் அதிர்வோடு அமர்ந்திருந்தான். தன் அறைக்குள் வெகு நேரமாக தனியே அமர்ந்திருந்த தமையாவுக்கும் மனம் முழுக்க நிமலனையே சுற்றி வந்து கொண்டிருந்தது. அவன் எப்போது வருவான் என்பது போல் வாயிலேயே பார்த்து காத்திருந்தாள் தமையா. தன் காதல் கைகூடிய ஆனந்தம் ஒருபுறமும், தன்னை போலவே நிமலனும் தன்னை தேடி இருப்பதை அறிந்து கொண்டதில் உண்டான மகிழ்ச்சி ஒருபுறமும், அவன் பேசிய வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் மனதில் வந்து அலைமோதி கொண்டிருந்ததில் உண்டான நாணம் ஒரு புறமுமாக மனம் முழுக்க வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் அவனையே சுற்றி வந்து கொண்டிருக்க, ஐயோ இப்படியே இருந்தா சீக்கிரம் எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போலேயே என்று தனக்குள்ளேயே புலம்பிக் கொண்டவள் தன் மனதை கொஞ்சம் திசை திருப்ப எண்ணி தீக்ஷுவை தேடி சென்றாள். ஆனால் அங்கு குழந்தைக்கு லேசாக காய்ச்சல் அடிக்க மருந்து கொடுத்து குழந்தையை தூங்க வைக்க வெகுவாக போராடி கொண்டிருந்தாள் தீக்ஷு.
அதை கண்டு கவலையானவள், அக்கா நான் என்று ஏதாவது உதவி வேண்டுமா என கேட்க வேண்டி தீக்ஷுவிடம் கேட்க முயல வேகமாக திரும்பி தமையாவை பார்த்து இருந்த தீக்ஷு தன் உதட்டின் மேல் ஒற்றை விரலை வைத்து எதுவும் பேசாதே என்பது போல சைகை செய்தாள். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக போராடி இப்போதுதான் குழந்தை லேசாக கண்ணயர்ந்து இருக்க, இந்த நேரத்தில் சிறு சத்தம் கேட்டாலும் மீண்டும் அவள் விழித்து கொள்ளக்கூடும் என்று பயந்தே தீக்ஷு அப்படி சொல்லி இருக்க, அதை புரிந்து கொண்ட தமையாவும் வேறு எதுவும் பேசாமல் அங்கிருந்து மெல்ல வெளியேறினாள். குழந்தையோடு நேரம் செலவிட்டால் கொஞ்சம் மனதை திசை திருப்பலாம் என்றெண்ணி இங்கு வந்திருந்தவள் இப்போது அதற்கும் வாய்ப்பில்லாமல் போனதில் உண்டான சோர்வோடு மெல்ல நடந்து அங்கிருந்து கீழே செல்ல முயல நிகிலனின் அறைக்குள் இருந்து பேச்சு சத்தம் கேட்டது. அப்போதே நிகிலன் ஊரில் இருப்பது அவளுக்கு நினைவு வரவும், இவனை மறந்துட்டேனே என்று லேசாக தலையில் தட்டி கொண்டவள் நேராக நிகிலனின் அறை கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றாள். தமையா உள்ளே வந்ததை கூட அறியாமல் வீடியோ காலில் யாருடனோ நிகிலன் பேசிக் கொண்டிருக்க அவனை தொந்தரவு செய்ய விரும்பாமல் அப்படியே ஓரமாக சென்று நின்று கொண்டாள் தமையா. பேச்சு சுவாரஸ்யத்தில் நிகிலனும் அவளை கவனிக்கவில்லை. சிறிது நேரத்திற்கு பிறகு அலைபேசி அணைத்து கொண்டே திரும்பியவன் அப்போதே தமையா அங்கே நிற்பதைக் கண்டு திடுக்கிட்டு பார்க்க, என்ன இவ்வளவு ஷாக்காகிற, நான் உன் ரூமுக்கு வரக்கூடாதா என்றாள் தமையா. அது இல்ல, நீ நீங்க எப்போ வந்தீங்க என்று நிகிலன் லேசாக தடுமாற, அட நீ வேற ஏண்டா வந்தீங்க போனீங்கன்னு என்ன வயசானவளா ஆக்குற, எப்பவும் போலதான் பேசேன் என்றாள் கடுப்போடு தமையா. அது அண்ணா என்று அப்போதும் நிகிலன் தயங்க, அதெல்லாம் நான் பேசிக்கிறேன், நீ எப்பவும் போல கூப்பிடு என்று தமையா சற்று கண்டிப்போடு கூறவும், ஓ அந்த அளவுக்கு வந்தாச்சா என்று சிறு கேலி இழையோடும் குரலில் நிகிலன், எந்த அளவுக்கு என்று எதுவும் புரியாதது போல சட்டென உண்டான நாணத்தை மறைத்து கொண்டு தமையா கேட்கவும், சிறு வயதில் இருந்து அராத்து போல அத்தனை அமர்க்கலங்களை செய்து கொண்டிருந்தவளையே பார்த்து பழகியிருந்த நிகிலனுக்கு கன்னங்கள் சிவக்க வெட்கப்படும் இந்த தமையா புதிதாக தெரிந்தாள். அதில் மெல்ல குனிந்து அவள் முகத்தை ரசனையோடு பார்த்தவன், மணிமேகலை என்னடா வெட்கமா என்றான் கேலியாக நிகிலன். அதில் நிக்கி என்று தமையா செல்லமாக சினுங்கவும், பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள எங்க மேகலை, அதான் அவளுக்கு வெட்கம் விட்டு போகல என்று கலாய்த்தான் நிகிலன். அதில் அவனை அடிக்க கை ஓங்கியவள் பின் மெல்ல தன் கையை இறக்கி கொண்டு அவனை பார்த்து, என்ன கிண்டல் செய்யறது எல்லாம் இருக்கட்டும் மிஸ்டர் நிகிலன், ஆமா போன்ல யாரு என்றாள் கேள்வியாக தமையா. போன் போனா என்று நிகிலன் லேசாக திணறவும், ஆமா சரி யார்கிட்ட பேசிட்டு இருந்த என்றாள் தமையா. அது அது அஃபீஷியல் கால் என்று நிகிலன் தடுமாறவும், ஓஹோ அஃபீஷியல் கால்ல தான் சார் இங்க நடக்கிறதையெல்லாம் அப்டேட் செஞ்சுட்டு இருந்தீங்களோ என்று வம்பிழுத்தாள் தமையா.
அதில் மாட்டிக்கொண்டது போல தன் ஒற்றை விரல் கொண்டு நெற்றியை கீறியவாறே திருதிருத்தான் நிகிலன். ஏய் நிக்கி, என்னடா வெக்கப்படுற, அப்போ அதுதானா என்று தமையா கேட்கவும், அப்போ நீ ஒரு குத்து மதிப்பாதான் கேட்டியா என்றான் அவளின் இந்த கேள்வியில் உண்டான திகைப்போடு நிகிலன். நீ ஏதோ பேசிட்டு இருந்த, அதான் யாரா இருக்கும்னு யோசிச்சுட்டு இருந்தேன், இப்போ நீ வெக்கப்படுறத பார்த்தா என்று தமையா இழுத்து நிறுத்தவும், அச்சோ நான் கூட நீ எல்லாத்தையும் கேட்டுட்டியேன்னு நினைச்சேன் என்றான் நிகிலன். இதுக்கு பேர்தான் தம்பி போட்டு வாங்குறது என்று அவன் நெற்றியில் தட்டியவள், ஆமா உன் ஆள் பேர் என்ன என்றாள் தமையா அவள் கேட்ட விதத்தில் உண்டான புன்னகையோடு. வன்ஷிகா, வன்ஷிகா திருப்பாத்தி என்றான் நிகிலன். பாரா, இனி உன்டே ஃபுட்டு சப்பாத்தி, உன்டே ஸ்டேட்டு மகாராஷ்டிரா, உன்டே மொழி ஹிந்தியா என்று கலாய்த்து தமையா குதூகலிக்கவும், கொஞ்ச நேரம் சும்மா இரு தமையா, இப்போதைக்கு இது யாருக்கும் தெரிய வேண்டாம் என்றான் புன்னகையோடு நிகிலன். ஆனா ஏன் என தமையா விழிக்கவும், அண்ணாவுக்கு இந்த காதலெல்லாம் பிடிக்காது என்று நிகிலன் சிறு தயக்கத்தோடு கூறவும் அதை கேட்டு பக்கென சிரித்து விட்டிருந்தாள் தமையா. அதை புரியாமல் பார்த்தவன், என்ன சிரிப்பு என முறைக்கவும், உங்க அண்ணனுக்கு தானே, ஆமாமா பிடிக்காது என்று ராகம் போட்டு இழுத்து நிறுத்தினாள் தமையா. ம் அதான் இப்போதைக்கு அண்ணாவுக்கு மட்டும் இல்ல, வீட்டில் யாருக்கும் எதுவும் தெரிய வேண்டாம், நேரம் வரும்போது நானே சொல்லிக்கிறேன். அந்த நேரம் எப்போ வரும் மிஸ்டர் நிகிலன் என்று தமையா வம்பிழுக்கவும், இப்போதான் வன்ஷு எம்டி படிக்கிறா, அவ முதல்ல படிச்சு முடிக்கட்டும் என்றான் நிகிலன். அதே நேரம் நிமலனின் கார் வீட்டுக்குள் நுழைந்தது. இருவரும் ஜன்னலுக்கு அருகில் நின்று பேசிக் கொண்டிருக்க இதை கவனித்துவிட்ட தமையா, சரி ஓகே நான் அப்புறம் வரேன் என்று விட்டு ஆவலோடு நிமலனை காண ஓடினாள். ஆனால் விறுவிறுவென வீட்டிற்குள் நுழைந்த நிமலன் அதே வேகத்தில் நேராக தன் அலுவலக அறைக்குள் சென்றுவிட ஏமாற்றமாக அவன் சென்ற திசையையே பார்த்து கொண்டிருந்தாள் தமையா. விழிமூடி தன் இருக்கையில் சாய்ந்து இருந்தவன் தீவிர யோசனையில் இருக்க திறந்த பாதி கதவின் வழியே அவனையே வரவேற்பறை சோஃபாவில் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தாள் தமையா. அந்த முகத்தில் இருந்த அழுத்தமும் யோசனையும் அவளுக்கு பழைய நிமலனை நினைவுபடுத்த ஏன் என புரியாமல் அவள் முகம் கொஞ்சம் கொஞ்சமாக கலவரத்திற்கு மாறியது. கவலை ரேகை படிந்திருந்த விழிகளோடு அவனையே தமையா பார்த்திருக்க எதையோ யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தவனாக நிமிர்ந்தவன் அப்போதே தமையாவை பார்த்தான். அவளின் முகத்தில் இருந்த கலவரத்தையும் படித்தவன் சட்டென அதை மாற்றும் விதமாக என்னவென விழிகளாலேயே கேட்க அவளும் அங்கிருந்தே ஒன்றும் இல்லை என்பது போல விழியசைத்தாள். ஆனால் அந்த விழிகள் வெளிப்படுத்திய பதட்டம் அவனை சரியாய் சென்று சேர அடுத்த நொடியே அதை துடைத்து எறிவது போல் அவளை பார்த்து கண் சிமிட்டியவன் இதழ் குவித்து சப்தமில்லாத ஒரு முத்தத்தை அங்கிருந்தே பறக்கவிட அதை கண்டவளின் முகம் சட்டென சிவந்தது.